நிகழ்வை குறிப்பிடும் வகையில் சென்னையிலிருந்து சம்பத் கவிதை பாடல்.
பார்த்ததே இல்லை. ரொம்ப வருஷமா இருக்காரு. ஒரு புத்தகம் கூட போட்டிருக்காரு. ஆமா, இவர் பெரிய எழுத்தாளர்.
அகரம் என்னும் முத்துதனிலே ஆரம்பமானவளே, அருந்தமிழாய் என் நாவில் நிரந்தரமாய் இருப்பவளே, உயிரெழுத்தாய் மெய்யெழுத்தாய் உயிர்மெய் ஆயுதமாய் என் நாடி நரம்பெல்லாம் நற்றமிழாய் இருப்பவளே, எழுத்து சொல் பொருள் யாப்பு அணி என ஐம்பெரும் இலக்கணம் தந்த என் அன்னையே, எற்றமிழ் இசைத்தமிழ் நாடகத்தமிழ் என முத்தமிழாக அருளிய என் தமிழ் அன்னையே, உன்னை தாழ்வணிந்து வணங்குகின்றேன்.
ஜீவா
குடகு மலையிலே தோன்றி வற்றா வளம் இருக்கும் காவிரி தாய் நடமிட்டு உலங்க வரும் கரைமருங்கில் திருத்தலங்களாலும் சிராப்பள்ளி குன்றினாலும் பெருமையோடு விளங்கி வருவது நம்முடைய திருச்சிராப்பள்ளி மாநகரம். இத்திருச்சிராப்பள்ளி மாநகரத்தில் எத்தனையோ தமிழ் அமைப்புகள் இருந்தாலும் அவைகளுக்கெல்லாம் மணி மகுடமாக திகழ்வது நம்முடைய பைந்தமிழ் இயக்கம். அந்த பைந்தமிழ் இயக்கத்தினுடைய நிறுவனர் ஐயா அவர்களே, துணை இயக்குனர் ஐயா அவர்களே, இன்றைய கூட்ட தலைவர் அம்மையார் கலையரசி அம்மையார் அவர்களே, தமிழ் அறிஞர்களே, மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். தற்செயலாக இந்த கூட்டம் நடைபெறுவது அறிந்து நான் வருகின்ற வழியிலே இறங்கி கூட்டத்துக்கு வந்திருக்கின்றேன். ஒரு சிறு கவிதை வாசிக்க போகின்றேன். என் கவிதையின் தலைப்பு வாசிப்பு. கலையரசி அம்மாவுடைய தலைமையில் வாசிக்கிறதே எனக்கு மிக சிறப்பு. ஏன் என்னுடைய மாணவருடைய மனைவி, அவருடைய கணவர் என்னுடைய மாணவர்.
எல்லாரும் வச்சுக்க.
ஐயோ, அவ்வளவு தெரியாது.
சிறப்பு.
முனைவர் சம்பத்தினுடைய மாணவி, அதாவது மாணவருடைய மனைவிய.
மாணவியோட மாணவருடைய மனைவி,
ஆமா, நன்றி. சரி, ஆமாம்.
மருமகள் மாதிரி, எங்க வீட்டுக்கு வந்த மருமகள் மாதிரி.
என்னுடைய சிறு கவிதை தலைப்பு வாசிப்பு. மனிதன் உயிர் வாழ சுவாசிக்க வேண்டும். மனிதன் உயிர் வாழ சுவாசிக்க வேண்டும். மனிதன் உயர்வடைய வாசிக்க வேண்டும். நல்ல நூல்களே நனி சிறந்த நண்பர்கள், என்றும் இன்னல் தராத இனிய நண்பர்கள். நூல்களை தொட்டு பார்த்தால் வெறும் காகிதம், நூல்களை தொடர்ந்து படித்தால் அதுவே நல்ல ஆயுதம். நல் நூல்களை நாம் குனிந்து வணங்கி படிப்போம். தன்னம்பிக்கையுடன் தலைநிமிர்ந்து வாழ்வில் உயர்வோம். உலக பொதுமறையாம் உன்னத நூலே வள்ளுவம். உலக மக்களுக்கே வாழ்வியல் நெறியனை வணங்குவோம். வையத்தில் வாழ்வாங்கு வாழ வள்ளுவமே துணை. எண்ணம் சொல் செயல் தூய்மை வர இக்குறளையே நினை. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்பது குறள். துணைக்காலே வாராய் குறள் பிறர் துணையின்றி நாம் வாழ வழிகோலும் என்போம். 8 தொகை 10 பாட்டு 15 கணக்கு நூல்கள் யாவும் நல் முத்துக்கள், நம் வாழ்வுயர வழிகாட்டிய நல் வித்துக்கள். நலமுடன் வாழ நல் நூல்களை வாசிப்போம். நல் நூல்களின் மாண்பை நன் மக்களுக்கு உணர்த்துவோம்.
மலர்களை நுகர்ந்து பார்த்தால் நறுமணம் கமழும், நூல்களை நுணுங்கி படித்தால் நம் மனம் வளரும். நூலகம் செல்வோம், நல் நூல்களை வாசிப்போம், மனநலம் பெற்று மக்களை நேசிப்போம். நூலகம் செல்வோம், நல் நூல்களை வாசிப்போம், மனநலம் பெற்று மக்களை நேசிப்போம். நன்றி, வணக்கம். எங்கள் பேச்சும் எங்கள் மூச்சும் எங்கள் இனமும் எங்கள் மொழியும் முத்தமிழ் என்று முழங்குக முரசு. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கை முழங்கி கூறி விடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா, முனைவர்களுக்கு வணக்கம். நான் முன்பே சொல்லபடி மாணவி தலைமையேற்று அமர்ந்திருக்க ஆசிரியர் வாசிக்கிறார். அதுவும் வாசிப்பு என்ற தலைப்பில் வாசிப்பது நமக்கெல்லாம் வியப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறது. அவர்களுக்கு மரியாதை செய்ய சித்தாராம சித்தராமையர்
நூல் பரிசு
கொடுங்க.
இங்க வாங்க.
சித்ராம்மா கொஞ்சம் ரிலீஃப் பண்ணணும் உங்களை, அதுக்காக தான்.